Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான டெலிஷியஸான முட்டை பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிள் தாங்க செய்யறது. ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் மீடியம் சைஸில் ஒரு டபரா செட் வச்சுக்கோங்க. ஐம்பது எம்எல் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்சதும் ஸ்பைசஸ் ஐட்டம் எல்லாமே வந்து பொரிக்க விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் இன்றைக்கி நான் மூணு பல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கேன். நீட்டு வாக்கில் இதை மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்குற வரைக்கும் நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருக்கலாம். பிரியாணி பொறுத்த வரைக்கும் வெங்காயம் வந்து நல்லா குக் ஆகணுங்க. நல்லா கோல்டன் கலருக்கு சுருண்டு வதங்கி வரணும். அதுதான் பக்குவமே. இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதுவும் இது கூட நல்லா கீறி சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி ரெண்டு சேர்ந்தாப்பில் ஒரு கைப்பிடியோவில் எடுத்திருக்கேன். அது இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அது இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா ஒன்று போல் சுருண்டு வதங்கி வரணும். அதுதான் பக்குவமே. இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கணும். பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்த பிறகு நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இந்த அளவுக்கு நல்லா குக் ஆகுனதும் நம்ம வந்து இப்போ ஒன் பை ஒன்னாக மசாலா ஐட்டம் எல்லாமே சேர்த்துக்கலாம். முக்கால் ஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் போல் தனியாத்தூள், அரை ஸ்பூன் போல் காஷ்மீர் சில்லி பவுடர். இது உங்களுக்கு ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ஒன்லி கலருக்காக மட்டும்தான். நல்லா ஒன்று போல் எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இன்றைக்கி நான் இந்த கிளாஸால் தான் ஒன்றே கால் கிளாஸ் அளவு அரிசி எடுத்திருக்கேன். அதனால் ரெண்டே முக்கால் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டு மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்த பிறகு நம்ம வந்து அரிசி வந்து போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து நார்மல் பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன். நல்லா திடமான பச்சரிசி சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை மாதிரி பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டு அரிசியில் கூட செய்யலாம். நல்லா கொதி வந்ததும் நம்ம அரை மணி நேரம் ஊற ஊற வச்சுருந்தேங்க இந்த அரிசியை. இப்போ அது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வந்த பிறகு சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் அரிசியெல்லாம் சேர்த்துட்டா பிறகு உப்பு பத்தலைன்னா நீங்கள் உப்பு பா போட்டுக்கலாம். டேஸ்ட்டு பார்த்து உப்பு போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு விட்டுடுங்க. மூடி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா அது மேலே எதனா வெயிட் ஒன்று வச்சு விட்டுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
ஸ்டவ் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு சின்ன கடாயில் ரெண்டு ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அரை ஸ்பூன் போல் காஷ்மீர் சில்லி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் போல் கரம் மசாலா, கொஞ்சமாக சால்ட்டு போட்டு எண்ணெய் கூட நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. இப்போ நான் வேக வச்ச முட்டையில் சுற்றி கீரல் போட்டிருக்கேன். அதுவும் இது கூட சேர்த்து நல்லா மசாலா கூட குக் ஆகட்டும். இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த தண்ணி எல்லாமே கொஞ்சம் மீடியமாக வந்து வற்றி வரும்போது நம்ம இங்கே வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முட்டை எல்லாமே ஒன் பை ஒன்னாக இதில் சேர்த்துக்கலாங்க. இதை மாதிரி சேர்க்கும் போது நம்ம அந்த முட்டைக்குள்ளேயும் வந்து கொஞ்சம் காரம் இருக்கும். அதே சமயம் அந்த முட்டையும் கொஞ்சம் கலராக தெரியும், பார்க்கவும் சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். முட்டை நம்ம தனியாக சாப்பிடும் போது அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இதை மாதிரி செய்யும்போது. இப்போது மூடி போட்டு விட்டுடுங்க. மூடி போட்டு மேலே ஒரு வெயிட் வச்சுடுங்க. இப்போ கண்டிப்பாக ஒரு பத்து நிமிஷம்னாச்சும் லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். அப்போ தான் வந்து குக் ஆகும். நீங்கள் உங்களுக்கு தண்ணி பத்தலை அப்படின்னு தோணுச்சுன்னா மேலாப்பில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுடுங்க. இப்போ பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக முட்டை பிரியாணி ரெடி ஆகிடுச்சிங்க. இதே பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா பளபளன்னு உதிரியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பார்க்கலாம்.